நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இன்றைக்கி நாம் போடக்கூடிய இரண்டாவது வீடியோ. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன மாதம் 10ஆம் தேதியிலேருந்து இந்த 10ஆம் தேதி வரைக்கும், அதாவது இன்றைக்கி வரைக்கும் கூட வச்சுக்கலாம், யாரெல்லாம் க்ரௌன் மெம்பரை நீங்கள் அப்டேட் ஆகிட்டு உங்களுக்கு கீழே ஒரு க்ரௌன் மெம்பரை அப்டேட் செய்ய வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாருமே டைம் சேவர் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எல்லாருமே நாளைக்கு 10ஆம் தேதி ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து இருப்பீங்க. கண்டிப்பாக நாளைக்கு டைம் சேவர் ஓப்பன் ஆகாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை பேங்க் விடுமுறை, நாளைக்கும் விடுமுறை. நேற்று நிறைய நபர்கள் CM update ஆகிறதுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி தான் அவங்களுக்கெல்லாம் வெரிஃபிகேஷன் கால் வந்திருக்கும். அவங்களால இன்றைக்கி பேங்க் போய் பணம் கட்ட முடியல, நாளைக்கும் கட்ட முடியல. அதனால் திங்கக்கிழமை தான் போய் எல்லாருமே கட்ட போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டுறவங்களுக்கு எல்லாருமே அவங்களுடைய டீட்டெயிலை சென்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அன்னைக்கோ அல்லது செவ்வாய்க்கிழமை தான் பின்னு வரும். அதனால் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும் யாரெல்லாம் ரிக்வெஸ்ட்டு கொடுத்து அதுக்குள்ளே பின்னு வாங்கி அப்டேட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் டைம் சேவர் செவ்வாய்க்கிழமை தான் ஓப்பன் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனி ஞாயிறு லீவு வந்தாவே இந்த மாதிரி இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போக தான் செய்யும். இதுக்கு முன்னாடியே வந்த சில மாதங்களை கூட அந்த மாதிரி தள்ளி போயிருக்குது. அதனால் டிசம்பர் மாதத்துக்கு உண்டான டைம் சேவர் செவ்வாய்க்கிழமை 12ஆம் தேதி தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது சார்ந்த அறிவிப்பை எம்டி சார் கொடுப்பார், நாளைக்கு கண்டிப்பாக வந்து சொல்லுவார். அதனால் ஆல்ரெடி ரிக்வெஸ்ட்டை கொடுத்துறீங்க, எனக்கு வெரிஃபிகேஷன் வரல அப்படின்னாலும் கண்டிப்பாக வரும். ஆல்ரெடி நான் பே பண்ணி டீட்டெயில் அனுப்பிட்டேன், பின்னு வரல அப்படின்னாலும் கண்டிப்பாக வரும். எல்லாத்துக்குமே பின்னு வரும், எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கலாம். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு டைம் சேவர் வரும், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சில நபர்கள், நான் வந்து போன மாதம் வந்து 4 ஸ்டார் எடுத்திருந்தேன் சார், 8 ஸ்டார் எடுத்திருந்தேன், எனக்கு கீழே ஆட்களை ரெஃபர் பண்ண முடியாது, 3 மாதத்துக்கு ஒரு ஆள் 6 மாதத்துக்கு ஒரு ஆள் கொடுக்க முடியாது, அதனால் நான் வந்து 2 ஸ்டாரை மாற்றிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக மாற்றிக்கலாம். நீங்கள் போன மாதத்துலேருந்து இந்த மாதம் டைம் சேவர் ஓப்பன் ஆவதற்கு முன்னாடி ஒரு க்ரௌன் நம்பர் அப்டேட் பண்ண வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் 2 ஸ்டாரை எடுத்துக்கலாம். இல்லை நான் 2 ஸ்டாரில் இருந்தேன், நான் 4 அல்லது 8 எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே ஒரு க்ரௌன் நம்பர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எந்த பிளான் வேணுமோ அதை நீங்கள் மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே ஆளை வச்சு அடுத்த மாதம் நான் டைம் சேவரை குறைச்சி எடுக்க முடியுமா, இல்லை டைம் சேவரை அதிகமாக எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒவ்வொரு க்ரௌன் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் கூட டைம் சேவரை நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நிறைய நபர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில், இந்த மாதிரி டைம் சேவர் எப்போ ஆகும், எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. டிசம்பர் மாதத்தினுடைய டைம் சேவர் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தகவல் தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் நான் போடுறேன். myv3ads நல்லா போயிட்டுருக்குது, யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி வந்து வாரத்தினுடைய இறுதி நாள், வித்ட்ராவல் போடக்கூடிய நாள். யாரெல்லாம் எலிஜிபிளோ 30 நாள் முடிச்சிட்டிங்களோ வித்ட்ரா போடுங்க. ஃபஸ்ட்டு போடக்கூடிய நபர்கள் உங்களை அக்கௌண்ட் நம்பர் IFSC கூட சரியாக போடுங்க. நிறைய நபர்கள் ஓடிபி வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நபர்கள் தான் கம்மி. அது ஏன் அப்படின்னு தெரியல. நெட்வொர்க் இஷ்யூவா இல்லை myv3ads அப்ளிகேஷனில் இல்லை இந்த சர்வரில் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னு தெரியல. இப்போ கூட நான் ஒரு 2-3 பேர்த்துக்கு வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மு அவங்க வீட்டுக்கே போயிட்டு நான் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புதிய நபர்கள் அவங்களுக்கு வித்ட்ராவும் போட்டுட்டு வந்தேன். ஓடிபி வந்துச்சு. வராதவங்க கொஞ்ச நேரம் கழித்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய நபர்கள் myv3adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3adsல இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.